கயல் சீரியலில் கயலனுடைய அம்மாவாக வடிவுக்கரசி கதாபாத்திரம் நடிக்கிற நடிகையுடைய பயோகிராஃபியும் அவங்க யார் அப்படிங்கிறதையும், அவங்க இதற்கு முன்னாடி எந்தெந்த சீரியலில் நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறதையும், அவங்களுடைய பர்சனல் லைஃபையும், அவங்கள பற்றி தெரியாத சில சுவாரஸ்யமான தகவல்களை இப்போ இந்த பார்க்கலாம். கயல் சீரியலில் கயலுடைய பெரியம்மாவாக வடிவுக்கரசி கதாபாத்திரம் நடிக்கும் நடிகையுடைய ரியல் நேம் சுமங்கலி. இவங்க ஆந்திரா. இவங்க தெலுங்கு மொழியை பூர்வீகமாக கொண்டவங்க. இவங்க கூட பிறந்தது 5 சகோதரிகள். இவங்க 5 பேருமே ஒற்றுமையாக சந்தோஷமாக இருக்காங்களாம். இதில் 4 பேருக்கு திருமணமாகி குழந்தையோடு மகிழ்ச்சியோடு இருக்காங்களாம். இவங்க எந்த ஒரு நிகழ்ச்சிக்கு போனாலும் ஒன்றா தான் போவாங்களாம். சுமங்கலி அவங்களுக்கு மட்டும் திருமணம் ஆகலைங்க. இவங்களுக்கு திருமணம் செய்ய இஷ்டம் இல்லைன்ட்டு அவங்களே ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காங்க. சுமங்கலி அவங்க 11 வயசுலேயே சைல்டு ஆர்டிஸ்டாக சினிமாவில் நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆமாங்க, சுமங்கலுடைய உறவினர்கள் சினிமாவில் நடிக்கிறதுனால அவங்கள பார்த்து இவங்களுக்கும் நடிக்கணும் அப்படின்னு ஆசை வந்துச்சா. நடிகை ஜெயசுதா இவங்க அம்மாவுடைய அண்ணன் மகள் தாங்க. அதே மாதிரி இழந்தபழம் திரைப்பட நடிகை விஜய் நிர்மலாவும் உங்கள் அம்மா வழி உறவினர்கள் தானா. இவங்க 2 பேரும் சினிமாவில் நடிக்கும்போது அவங்க ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போகும்போது அவங்க கூட சேர்ந்து சுமங்கலியும் போயிருக்காங்க. அவங்க நடிக்கிறதெல்லாம் பார்த்து இவங்களுக்கும் நடிக்கணும்னு ஆசையாக வந்திருக்குது. இதனால் தன் வீட்டில் சொல்லி இவங்களும் சினிமா நடிக்க வந்துட்டாங்க. ஆமாங்க, சுமங்கலி 11 வயசுலேயே தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் சைல்டு ஆர்டிஸ்டாக நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தெலுங்கில் நிறைய திரைப்படங்கள் நடிச்சிருக்காங்க. தமிழில் என்ன தவம் செய்தேன் என்கிற திரைப்படத்தின் மூலமாக தமிழ் சினிமாவிற்கு நடிகையாக அறிமுகமானாங்க. இந்த திரைப்படத்துக்கு பிறகு சிவப்பு ரோஜாக்கள், தியாகம், சின்ன முள் பெரிய முள் என இதுவரைக்கும் 20க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடிச்சிருக்காங்க. இதில் சிவாஜி நடிப்பில் வெளியான தியாகம் திரைப்படத்தில் நடிகர் நாகேஸ்வரனுடைய மகளாக நடிச்சிருந்தாங்க. இதன் பிறகு இவங்க படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நடிப்பிலிருந்து விலகி படிப்பில் கவனம் செலுத்திட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் தான் கிரேசி மோகனுடைய மேடை நாடகங்களில் நடிக்கக்கான வாய்ப்பு கிடைச்சிச்சு. கிரேசி மோகனுடைய மேடை நாடகங்களில் கிட்டத்தட்ட 15 வருஷங்கள் சுமங்கலி அவங்க நடிச்சிருக்காங்க. கிரேசி மோகனுடைய மேடை நாடகத்தில் ஜானகி அப்படிங்கிற கதாபாத்திரத்தில் நடித்து மிகவும் பிரபலமான நடிகை சொல்லலாம். இதனைத் தொடர்ந்து இவங்களுக்கு சீரியல் நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஆமாங்க, லேடிஸ் ஹாஸ்டல் அப்படிங்கிற சீரியல் மூலமாக சின்னத்திரைக்கு நடிகையாக அறிமுகமானாங்க. இந்த சீரியலுக்கு பிறகு சின்னத்திரையில் இதுவரைக்கும் பல சீரியல்களில் சுமங்கலி அவங்க நடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 30 வருடங்களாக சின்னத்திரையில் தெலுங்கு மற்றும் தமிழ் சீரியல்களில் வில்லி கதாபாத்திரத்திலும் குணச்சித்திர கதாபாத்திரத்திலும் நடித்து ரசிகர் மத்தியில் மிகவும் பிரபலமானவங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்க நடித்த பல சீரியல்களும் 1000 எபிசோடுகளே கடந்திருக்குது. இவங்க நடித்த சந்திரலேகா சீரியல் இவங்களுக்கு மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுக் கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இவங்க சந்திரலேகா சீரியல் நடிக்கும்போது எங்கேயாவது வெளியில் போனால், ஏமா உங்கள் மருமகள் உங்களை போட்டு இவ்வளோ கொடுமைப்படுத்துது, இப்படி அமைதியான மாமியார் இருக்கீங்கன்னு கேட்பாங்களாம். அதே நேரத்தில் இவங்க ஒரு தெலுங்கு சீரியலில் வில்லி கதாபாத்திரம் நடிச்சிருந்தாங்களாம். அப்போ இவங்க திருப்பதி கோயிலுக்கு போயிருந்தாங்களாம். அப்போ இவங்கள பார்த்து ஒரு சிலர் ஏம்மா மருமகளை போட்டு இப்படி கொடுமைப்படுத்துறீங்க அப்படின்னு திட்டியிருக்காங்களாம். சுமங்கலி அவங்க பல இன்டர்வியூவில் என்னை பாராட்டுறதை விட என்னை திட்டுறது தான் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு அவங்களே சொல்லியிருக்காங்க.
எதிர்காலத்தில் சீரியல்லேருந்து நடிப்புலேருந்து விலகுனேண்டா கிரேசி மோகனருடைய நாடக டீமில் சேர்ந்து நடிக்கணும்னு எனக்கு ஆசை அப்படின்ட்டு சுமங்கலியை ஒரு இன்டர்வியூ சொல்லியிருக்காங்க. சுமங்கலி இவங்க தற்சமயக்கும் கயல் சீரியலில் கயலங்களுடைய பெரியம்மாவாக வடிவுக்கரசி கதாபாத்திரத்தில் நடிச்சு வந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க இப்போ வெளியில் போனால் இவங்களை பார்க்குறவங்க பலரும் ஏமா கையில் போட்டு இப்படி கொடுமைப்படுத்துறங்கிட்டே கேட்பதாக சுமங்கலி அவங்க சொல்லியிருக்காங்க. நீங்கள் சுமங்கலியை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்ட்டும் இவங்க நடித்த சீரியலில் எந்த சீரியல் உங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம ரெட் ஆப்பிள் 2.0 சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.